Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய வரகரிசியில் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஆரோக்கியமான இந்த வரகரிசி லட்டுக்கு நான் 200 கிராம் அளவுள்ள வரகரிசி எடுத்திருக்கேங்க. சிறு தானியத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வரகரிசி லட்டு செஞ்சு பாருங்க.
இது நாங்கள் வரகரிசி கொழுக்கட்டை அல்லது லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம 200 கிராம் அளவு வரகரிசி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கணுங்க. இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் குருணை மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. வரகரிசியும் சரி சிறுபருப்பும் சரி குருணை பக்குவத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சாதான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்க, அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடயே நம்ம 3 டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்க்க போகிறோம். கருப்பெள்ளு சேர்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
துருவின தேங்காய் 2 சில்லு எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. எந்த உலக்கில் வந்து வரகரிசி எடுத்தோமோ அந்த உலக்கில் அந்த கோபுரம் மாதிரி மண்டவெல்லம் எடுத்துக்கிறேன். அதே உலக்குலேயே 2 உலக்களவு நான் தண்ணி எடுத்துட்டு இதை கம்பி பதம் எதுவும் இல்லாமல் வெல்லம் எல்லாம் நல்லா கரையிற அளவு நம்ம இதை காய்ச்சி எடுத்துக்குவோம். வெல்லம் மட்டும் கரைஞ்சாலே போதுங்க, கம்பி பதம்லாம் தேவையே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி எந்த கட்டியும் இல்லாமல் வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கணும். வெல்லத்தில் ஏதாவது தூசி இருக்கும், அதனால் வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. வடிகட்டினா தான் எந்த தூசி கல் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். கடாயை சுத்தம் பண்ணிவிட்டு அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வெள்ளை கரைசலையும் அதிலேயே சேர்த்துட்டு கூட ஒரு உலக்கு தண்ணி வைக்கணுங்க. வரகுக்கு ஒரு உலக்கு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 உலக்கு தண்ணி வச்சாதான் வெந்து சூப்பராக கிடைக்கும். வெள்ளை கரைசல் நல்லா கொதி வரையில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வரகரிசியையும் சிறுபருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே கட்டி விழுகாதுங்க, அதனால் தைரியமாக எல்லா இதையும் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தண்ணியாக இருக்கிறது அப்படியே நல்லா கெட்டியாக ஆகும். வரகரிசி நல்லா இதிலேயே வெந்துடும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணையிலே தெரியும் நல்லா கெட்டியாகிறது. கலரே நல்லா அட்ராக்டிவாக கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த எள்ளை சேர்த்துடலாம். எள்ளை வறுக்கணும்னு தேவையில்லைங்க. நம்ம டேரெக்டாகவே 3 டீஸ்பூன் அளவு எள்ளு எடுத்து வச்சுருந்தோம், அதை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எள்ளு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம கடித்து சாப்பிட இல்லை.
தண்ணி எதுவும் இருக்காத மாதிரி நல்லா வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வந்து வேகும் வரகு, சிறுபருப்பும் நல்லா வெந்து கிடைக்கும். ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆனோடனே வாசனைக்காண்டி ஏலக்காய் தூள் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம இறக்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காவை துருவியும் போடலாம், குட்டி குட்டி பல்லாவும் போடலாம். தேங்காய் துருவி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் ஃபைனலாக போடுங்க, அப்போ தான் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது நல்லா கெட்டியாகிறது நல்லாவே தெரியும்.
ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாகிற பக்குவம் உங்களுக்கு தெரியல, அடுப்பு அமர்த்திடலாம். நல்லாவே கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அமர்த்திடலாம். வெந்தது எப்படின்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். இப்படி வந்தாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பு அமர்த்திட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறணுன்னு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். இதை நாம் இப்போ இட்லி சட்டியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பரான இந்த வரகரிசி லட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தட்டில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் இதை வேக வச்சு எடுத்துட்டா போதும். சூப்பரான லட்டு ஹெல்த்தியான முறையில் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1/4 மணி நேரம் நான் வேக வச்சு எடுத்தாச்சு. வேக வைக்கலையே அது வந்து கொஞ்சம் ஷேப் வந்து மாறின மாதிரி இருக்கும். திரும்ப இருக்க அந்த மாதிரி லட்டு ஷேப்பில் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வந்துடும். இது 2 நாள் வெளியே வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான வரகரிசி லட்டுவை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை சாப்பிட்டு காமிக்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அந்த வரகரிசியும் சரி, அந்த பாசிப்பருப்பு சிறுபருப்பும் சரி, சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, வாசமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.